வணக்கம் நண்பர்களே, சிவா அயலி சீரியல் செம பரபரப்பா போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்துல கல்யாண வீட்டுக்கு வந்த கவர்னருக்கு ஆப்பு வைக்க நம்ம வர்மா வாராங்க. ஒரு கட்டத்துல வர்மா இங்க வாராரு அப்படின்னு உள்ள தகவலை நம்ம அயலிக்கு விஜயகுமார் சார் சொல்றாங்க. உடனே ஒரு கட்டத்துல மாறு வேடத்துல இருந்த நம்ம வர்மாவை கண்டுபிடிச்சிறாங்க அயலி. அவருக்குள்ள இருந்த கன்னை எடுத்து நம்ம கவர்னரை நெத்தி பொட்டுல வந்து குறி வைக்கிறாங்க. நம்ம அயலி பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி அந்த கவர்னரை வந்து மீட்டுறாங்க. வர்மாவை அரெஸ்ட் பண்ண வச்சுறாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ள பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோம்னா ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டம் தான். பரபரப்பான கட்டத்துல தான் நம்ம பார்க்க இருக்க நேரம் வந்து விஜயகுமார் அவருக்கு வந்து நம்ம அயலியோட ஹெட் ஆஃபீஸர் அவங்களுக்கு வந்து ஃபோன் வந்து கிடைக்குது, வருது. இந்த ஃபங்க்ஷனுக்கு, கல்யாண ஃபங்க்ஷனுக்கு வந்து வர்மா வாராரு அப்படின்னு உள்ள தகவல் கேட்குறாங்க. கவர்னருக்கு வந்து சுட்டு தள்ளணும் அப்படின்னு வந்து வர்மா ஸ்கெட்சு போட்டதை வந்து தெரிஞ்சுக்கிறாங்க நம்ம அயலி. அது மூலமாக எப்படியாவது இந்த கல்யாணத்துக்கு வந்து வரக்கூடிய வர்மாவிட்ட இருந்து நம்ம கவர்னரை காக்கிறது நம்ம பொறுப்பு அப்படின்னு வந்து சிவா கிட்ட வந்து அயலி வந்து சொல்லுறாங்க. ஒரு கட்டத்தில் பரபரப்பாக வந்து நம்ம அயலியும் சிவாயும் இயங்க ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா அயலி வந்து மாப்பிள்ளையே இந்த பொண்ணு லவ் பண்ணிட்டு இருந்த அந்த அசோக் மாப்பிள்ளையை வந்து கூட்டிட்டு வராங்க. இந்த பாரு, நீ தாண்டா கல்யாணம் பண்ணணும், அந்த பொண்ணே நீ இல்லாம வாழ முடியாது, நீ தூக்குல வந்து தொங்க போயிட்டா, அப்படி இருக்க நேரம் நீ உங்க அப்பா பார்த்த மாப்பிள்ளையே வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருன்னு சொல்லுவியா, எப்படிடா உனக்கு இப்படியெல்லாம் மனசு வந்து, அப்ப எதுக்குடா இவளை கல்யாணம் பண்ணி இவளுக்கு மைண்ட்ல நீ வந்து வந்த அப்படின்னு வந்து அந்த இடத்துல வெளுத்தெடுக்கிறாங்க அயலி. ஒரு கட்டத்துல எங்களுக்கு இருக்க தைரியம் கூட ஆம்பளையா இருக்க உங்களுக்கு இல்லையே, அதனாலதான் இப்படி வந்து ஒரு நிறைய பெண்கள் வந்து தூக்குல தொங்கதுக்கு இதே ஒரு காரணமா போச்சு, ஒன்னெல்லாம் விடக்கூடாதுதா அப்படின்னு வந்து வெளுத்தெடுக்க நேரம், இல்லை மேடம் இவங்க அம்மா அப்பாவும் என்னை வந்து மிரட்டுன மிரட்டு அப்படி, அதுக்காக தான் நான் இப்படியெல்லாம் வந்து செய்துட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லுறாங்க. நீ தாண்டா மாப்பிள்ளை, நீ தான் வந்து இப்போ கல்யாணம் பண்ண போற இவ கழுத்துல அப்படின்னு வந்து அந்த இடத்துல பெர்ஃபார்மன்ஸை போடுறாங்க. என்னமா சொல்றீங்க, நாங்கள் இவனை கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படின்னு வந்து நினைச்சோம் அப்படின்னு வந்து அதுக்கு பணத்துக்கு என்ன குறை, எல்லா செலவையும் நான் தரோம் மாப்பிள்ளை வீட்டு சார்பா அப்படின்னு வந்து நம்ம இந்திராணி சொல்ல, மாப்பிள்ளைக்கு ஒரு நல்ல வேலையை என் கம்பெனியில் போட்டு கொடுக்கேன் அப்படின்னு வந்து நம்ம சுபத்ரா சொல்ல செம பெர்ஃபார்மன்ஸாக இருக்குன்னு சொல்லலாம். அதே நேரத்தில் பார்த்தோன்னா உங்கள் இதுக்கு அந்தஸ்துக்கு இந்த மாப்பிள்ளையை கொண்டு வர்றது எங்கள் பொறுப்பு, நீங்கள் வந்து இப்போ வந்து இவருக்கு தான் உங்கள் பொண்ணை கல்யாணம் பண்ண, உங்கள் பொண்ணு உயிரோடையே இருக்க மாட்டா, இந்த கல்யாணம் நடக்கட்டா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் அந்த மாப்பிள்ளைய பொண்ணோட அப்பா அம்மாவும் ஒரு கட்டத்தில் வந்து ஒத்துக்கிட்டாங்க. அப்போ அந்த மாப்பிள்ளைக்கு என்ன பதில் சொல்ல, வரக்கூடிய மாப்பிள்ளைக்கு அது நாங்கள் பார்த்துக்கிட்டோம், இந்த பொண்ணுக்கு இந்த இவரை தான் பிடிச்சிருக்கு, இவரை லவ் பண்ணியிருக்கா, உங்களுக்கு உங்கள் இருக்க வசதிக்கு வேற மாப்பிள்ளை கிடைக்கும் அப்படின்னு வந்து நாங்கள் வந்து மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கிட்ட பேசி சம்மதிக்க வைக்கிறது எங்கள் பொறுப்பு அப்படின்னு வந்து நம்ம சுபத்ரா ஃபேமிலியும் இந்திராணி ஃபேமிலியும் சேர்ந்து வந்து முடிவெடுத்து சம்மதிக்க வச்சுறாங்க. ஒரு கட்டத்துல தடபுடலா வந்து கல்யாண ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்க நேரம் தான் நம்ம விஜயகுமார் சாரு அயலிக்கு வந்து கால் பண்றாங்க. ஏடி, முக்கியமான விஷயம், நீங்க போயிருக்க அந்த கல்யாண வீட்டுக்கு கவர்னர் வராங்களா? ஆமா சார், கவர்னர்லாம் வரதாட்டு சொல்லியிருந்தாங்க அப்படின்னு வந்து சொன்னேன். நீங்க அந்த ஸ்பாட்ல தானே இருக்கீங்க? ஆமா, நானும் சிவாவும் அங்கதான் இருக்கோம். ஏன்னா அந்த ஸ்பாட்டுக்கு வர்மா வாரானா, வர்மா வந்து டார்கெட் பண்ணியிருக்கதே கவர்னரை கொல்லணும்னு தான் வாரான் அப்படின்னு வந்து அந்த இடத்த சொல்ல நேரம் அதிர்ச்சியில நிக்கிறாங்க நம்ம அயலி. என்ன வர்மா வாராரா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லி நேரம், ஆமா நீங்க சமாளிக்க முடியும் தானே? ஆமா நாங்க சமாளிச்சுக்கிட்டோம் சார், நாங்க வந்து அவர் எந்த கெட்டப்ல வந்தாலும் நாங்க விட போறது இல்லை அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம அயலி வந்து சொல்லுறாங்க. ஒரு கட்டத்துல பார்த்தோம்னா கவர்னர் வராங்க, நம்ம அயலி வரவேற்கிறாங்க. அதோட நம்ம கவர்னருக்கு வந்து மரியாதை கொடுத்து அந்த இடத்துல வந்து இருக்க வைக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துல ஒரு வயசானவர் கணங்கா வந்து இறங்குறாங்க. நம்ம வர்மா வந்ததும் நம்ம கவர்னருக்கு பக்கத்துல போறாங்க. அடடா, என்ன இப்போ இவர் வந்து எதுக்காக கவர்னர் கிட்ட போறாங்க அப்படின்னு வந்து அயலி போய் தடுக்கிறாங்க. என்ன இருக்கட்டும், வயசானவர் தானே இருக்கட்டும் அப்படின்னு வந்து நம்ம கவர்னர் வந்து சொல்லிடுறாங்க. ஒரு கட்டத்துல இதுக்காக தானே காவல் இருக்கேன், ஒண்ணுன்னா அப்படியே சுட்டு பொசுக்க போறேன் அப்படின்னு வந்து புக்கு மாதிரி வச்சிருக்காங்க. அந்த புக்குக்குள்ள கன்னையும் வந்து நம்ம வர்மா வச்சுட்டு வந்திருக்காங்க. யாரும் எதிர்பார்க்காத விதமா வந்து நம்ம வர்மா வந்து அந்த கன்னை தூக்கி நம்ம கவர்னர் முன்னாடி காட்டுறாங்க. ஒரு கட்டத்துல அதிர்ச்சியின் உச்சியில வந்து மண்டபத்துல எல்லாரும் வந்து கதற ஆரம்பிச்சுட்டாங்க. அப்போ இவன் தான் வர்மாவா அப்படின்னு வந்து அந்த இடத்துல தொலியை கலத்த ஆரம்பிச்சுட்டாங்க. நம்ம இசையும் அதே நேரத்துல அயலியும் வந்து சேர்ந்து பட்டையை கிளப்புறாங்கன்னு சொல்லலாம். வர்மா கையில இருக்க துப்பாக்கியை மடக்கி பிடிக்கிறாங்க நம்ம அயலி. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்ததுன்னா எதுக்காக நீ வந்து இந்த மாதிரிக்கு வந்து துப்பாக்கி எடுத்துட்டு வந்திருப்ப கவர்னருக்கு முன்னாடி, அப்ப நீ தான் வர்மாவா அப்படின்னு வந்து அந்த இடத்துல அடி வெளுக்கிறாங்க. கவர்னருக்கு வந்து காப்பாத்திடுறாங்க நம்ம கவர்னரா. ஆனா ஒரு கட்டத்துல பார்த்தோம்னா நம்ம வர்மாவுக்கு அப்போ டீச்சர்ஸ் மாதிரி நடிச்சிட்டு இருந்த இந்த அயலி வந்து உண்மையாட்டே வந்து போலீஸ் தானா, இப்போ என்னை அடிச்சு இவ தான் போலீஸை பிடிச்சிட்டு போற வைக்கிறா, அப்போ இவளை விடக்கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொந்தளிக்கிறாங்க. ஒரு கட்டத்துல நம்ம சிவா வராங்க, அந்த வர்மாவின் வேஷத்தை வந்து கலைக்க வச்சுறாங்க. இந்த தொலியை கலத்தி கையங்களவுமா பிடிக்கிறாங்கன்னு சொல்லலாம். வர்மா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து எல்லாத்துக்குமே தெரியுது. இப்போ மாறுவேடத்துல வந்து வயசானவர் கணங்கா இந்த நம்ம கவர்னரை கொல்ல வந்தது வர்மா தான் அப்படின்னு வந்து தெரிஞ்சு ஒட்டுமொத்த கல்யாண வீட்டுக்கு வந்தவங்களாம் பேர் அதிர்ச்சியில இருக்காங்க. நம்ம இந்திராணி பாக்குறாங்க, என்னடா அயலியும் சிவாவும் இவ்வளோ பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி இவங்க வந்த வர்மாவே பிடிச்சிருக்காங்கன்னா இவன் கண்டிப்பா வந்து சாதாரண டீச்சர்ஸா இருந்து இப்படியெல்லாம் சாதிக்க முடியாது அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம அயலி இதுக்கு மேல என்ன வேணும், வர்மாவை பிடிக்க தான் நம்ம வந்து டீச்சர்ஸ் எல்லாம் நடிச்சிட்டு இருந்தோம், இனி அந்த வேஷத்தை வந்து கலைக்க வேண்டிய சுச்சுவேஷன் ஆயிட்டு அப்படின்னு வந்து அந்த இடத்துல தான் ஒரு அதிகாரி அப்படின்னு வந்து அந்த இடத்துல தெரியப்படுத்துறாங்க. இதை பார்த்த உடனே நம்ம இந்திராணி குடும்பம் அரண்டு போய் நிற்கிறேன். ரித்விகா வாயை பிளக்குறாங்க. உண்மையாட்டே இந்த அயலி இவ்வளோ பெரிய போலீஸா நம்மகிட்ட சாதாரண மாதிரி தானே நடந்துட்டு இருந்தா, இப்படி இவ்வளோ பெரிய ட்ரைனிங் எல்லாம் இவ எங்க இருந்து எடுத்தா, துப்பாக்கியெல்லாம் மடக்கி பிடிச்சி அடிக்க அளவுக்கு இவ கத்துக்கிட்டாலே இவளை நம்ம சாதாரணமாக தான் இட போட்டிருக்கோம், ஆனால் இவளுக்குள்ள ஏகப்பட்ட திறமை இருக்குது. இதுவே வந்து நம்ம வீட்டுக்கு இப்போ தெரியல, தெரியணும், கண் கண் தெரியப்படுத்தணும் அப்படின்னு வந்து கொந்தளிக்கிறாங்க. நம்ம இந்திராணி பார்த்தோன்னா, அடடா இந்த அயலியும் சிவாயும் போலீஸா, அப்போ உண்மையாக கணவன் மனைவி இல்லையா, கணவன் மனைவி மாதிரி நடித்து நம்ம வீட்டுக்குள்ளே வந்து நனைஞ்சிருக்காங்களா? நம்ம அயலி இந்திராணிகிட்ட வந்து சொல்கிறாங்க, என்ன மன்னிச்சிருங்க அண்ணி, நாங்கள் ரெண்டு பேருமே உண்மையாட்டே போலீஸ் தான், நாங்கள் இந்த வர்மாவை பிடிக்கிறதுக்கு தான் நாங்கள் உங்கள் வீட்டில் வந்து நாங்கள் கணவன் மனைவி மாதிரி நடித்தோம், ஆனால் உண்மையாட்டே வந்து இவர் உங்கள் சித்தப்பாவுக்கு பிறந்தவர் தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. எங்களை மன்னிச்சிருங்க, நாங்கள் அதிகாரின்னு உங்கள்கிட்ட சொல்லலை, ஏன்னா இந்த கும்பலை பிடிக்க தான் காவல் இருந்தோம். இப்போ நாங்கள் இந்த கவர்னர் வந்து சுட வந்தவர் எங்களுக்கு வர்மா அப்படின்னு வந்து எங்களுக்கு தகவல் வந்து இவரை மடக்கி பிடிச்சிட்டோம், இப்போ வந்து எங்களுக்கு திருப்தி அப்படின்னு வந்து இவரை தான் நாங்கள் வலைவீசி தேடிட்டு இருந்தோம் அப்படின்னு வந்து சொன்ன நேரம் இந்த வர்மாவையே இந்த அயலி பிடிச்சிட்டாளா, அப்போ எவ்வளோ பெரிய டேலண்டான ஆள், என் கூட இருந்தனால தான் எனக்கு வந்து பிரச்சனையெல்லாம் வந்து தட்டி தட்டி விட்டது, அப்போ இந்த அதெல்லாத்துலேயும் இருந்து என்னை பாதுகாத்தது இந்த அயலியன் சிவாயன் தானா அப்படின்னு வந்து வாயை பிளந்துட்டு இருக்காங்க. அப்போதான் நம்ம கபிலன் வந்து பார்க்குறாங்க, அடடா வர்மாவையே இந்த அயலி சிவாயும் பிடிச்சிட்டாங்க. இப்போ வர்மாவுக்கு நல்லா தெரியும் இவங்க ரெண்டு பேரும் டீச்சர்ஸ் இல்லை போலீஸ் அப்படின்னு வந்து உண்மை தெரியும். ஆனால் உண்மை தெரிஞ்சு என்னத்துக்கு இந்த வர்மா தான் கைதாயிட்டானே அப்படின்னு வந்து அந்த இடத்துல வாயை பொளந்துக்கிட்டு நிற்கிறாங்க. நம்ம இசையோட இசை ஓடி வராங்க, அயலியை பிடிச்சி என்ன அழகா வந்து இவ்வளோ பெரிய போதை கடத்தல் கும்பல் தலைவன் அந்த வர்மாவை வந்து பிடிச்சிட்டா அயலி, ரொம்பவே நீங்கள் வந்து இன்ட்ரெஸ்டிங் கப்புள் தான், நீங்கள் ரெண்டு பேருமே போலீஸில், அது உங்களை ரெண்டு பேருக்கும் உங்கள் ஜாப்புக்கும் நீங்கள் உங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம், உண்மையாட்டே நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிடணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து இசை வந்து சொல்கிறாங்கங்க.